English easy தான். இன்னைக்கு நான் உங்களுக்கு நிறையல இருந்து கொஞ்சம் வரைக்கும், அது குட்டியா ரொம்ப கம்மியான அளவு அப்படிங்கிற வரைக்கும் எப்படி சொல்றது அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லி தர போறேன். இந்த வார்த்தையெல்லாம் நீங்க கேட்டிருப்பீங்க, ஆனா நான் அடிச்சு சொல்றேன், நீங்க இதெல்லாம் யூஸ் பண்ணிருக்க மாட்டீங்க. சோ சொல்லும் பொழுது எந்த இடத்துல எந்த வார்த்தை யூஸ் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்குல்ல, அதுதான் இந்த வீடியோல சொல்லித்தரேன். உங்ககிட்ட எக்கச்சக்கமா ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, எக்கச்சக்கமா ஃபுட் வேஸ்ட் ஆயிடுச்சு, அந்த மாதிரி எல்லாம் என்ன- அந்த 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 பார்ட்டிக்கு போற பயங்கரமா ஃபுட் அத்தனை வெரைட்டி இருந்துச்சு, அந்த மாதிரி நிறைய இருக்குதுன்னு சொல்லி வச்சுக்கோங்க. மிக மிக அதிக அளவில் அப்படின்னாக்கா I have plenty of friends, I had plenty of food அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ பாருங்க, பிளென்டி அப்படின்னா தேவைக்கு மேல அதிகமா இருக்குது, என்னால இவ்வளவுதான் முடியும், ஆனா அதை விட பயங்கரமா இருக்கு, என்னால எனக்கு இவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ் போதும், ஆனா அதுக்கு மேல எக்கச்சக்கமா இருக்காங்க, அந்த மாதிரி தேவைக்கு மேல அதிகமா இருக்காங்க அப்படின்னா நீங்க யூஸ் பண்ண வேண்டிய வார்த்தை பிளென்டி. சரிங்களா? அதுக்கு பதிலா எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க மேம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப வந்து பிளென்டிக்கு பதிலா இன்னொரு வார்த்தை இருக்கு, இது ரொம்ப காமனா யூஸ் பண்றதுதான் a lot of, a lot of friends, I have a lot of friends, I had a lot of meal, அந்த மாதிரி எல்லாம் சொன்னீங்கன்னா நீங்க நிறைய சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரிங்களா? நிறைய அப்படிங்கிறதுக்கு என்னது? A lot of. ஓகேங்களா? லாட் ஆஃப்னு சொல்லாதீங்க, ஏன் லாட் ஆஃப் அப்படின்னு எல்லாம் சொல்லாதீங்க. A lot of, நான் சொன்னேன் a lot of, a lot of தான். ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நிறைய இருக்குது, அஹ் அஹ் நல்லா நிறைய கெத்தா இருக்கு மேம், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க எனக்கு அப்படின்னா I have a lot of friends. Okay. அடுத்தது எனக்கு போதுமான அளவு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஆஹ் நிறையன்னு சொல்ல முடியாது, கம்மின்னு சொல்ல முடியும் மேம். யா சாப்பிட்டேன் மேம், போதுமான அளவு சாப்பிட்டேன், வயிறு நிரம்புற அளவு சாப்பிட்டேன், ரொம்ப மூ மூச்சு முட்டை சாப்பிடவும் இல்லை, பசிக்கிற அளவு மீதி பசிக்கிற அளவும் இல்லை, போதுமான அளவு சாப்பிட்டேன் மேம், திருப்தியா சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்ல முடியல. அதுக்கு enough, I have enough friends, I have enough food. Food கிடையாது, food. I have enough food அந்த மாதிரி சொல்லுங்க. எனஃப்னா போதுமான அளவு இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதுக்கு அடுத்தது போதுமான அளவுக்கும் விட கொஞ்சம் கம்மியா இருக்குது அப்படின்னாக்கா நீங்க அ ஃபியூ சொல்லணும். அ ஃபியூ, அ ஃபியூ சொன்னீங்க அப்படின்னாக்கா என்ன அளவு அஹ், நமக்கு போதுமோ அதை விட கொஞ்சம் கம்மியா தான் இருக்குது அப்படின்னாக்கா நீங்க சொல்லலாம் I have a few friends, எனக்கு கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, கொஞ்சம் தான் ஆனா ஓகே, நீங்க நினைக்கிற அளவு அதிகமா வரல இல்லை, எனக்கு எனக்கு அவங்க பத்தாதுதான் ஆக்சுவலி, அந்த மாதிரியான சென்ஸ்ல நீங்க சொல்லலாம். இது ஆளுங்கனாக்கா நம்ம அ ஃபியூ சொல்றோம். அதே பொருளா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, I want a little butter, எனக்கு கொஞ்சம் வெண்ணெய் கொடுங்க நான் சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கறப்போ நீங்க அ ஃபியூ சொல்லக்கூடாது. சரிங்களா? அன்கவுண்டபிள் தானே இதெல்லாம், அதனால நீங்க அ லிட்டில், அ லிட்டில் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா கொஞ்சம், she gave me a little butter அப்படின்னு சொன்னாக்கா அவ கொஞ்சோண்டு எனக்கு பட்டர் கொடுத்தா அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதுக்கு வந்து அளவு கிடையாது, கொஞ்சம் தான் அப்படின்னாக்கா that is தேவையை விட கொஞ்சம் கம்மியா தான் கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரிங்களா? அ ஃபியூ அப்படின்னாக்கா ஆளுங்களுக்கு, அ லிட்டில் அப்படின்னாக்கா நீங்க பொருட்களுக்கு, அந்த மாதிரி பாத்துக்கோங்க. அன்கவுண்டபிளுக்கு அ லிட்டில், கவுண்டபிளுக்கு அ ஃபியூ. சரிங்களா? அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா அந்த கொடுத்தாங்க இல்லையா பட்டர் அல்லது ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கள ரொம்ப கம்மியா தான் இருக்காங்க, குறைவான அப்படிங்கிற அர்த்தத்துல நீங்க சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப வந்து தேவைக்கும் குறைவு அப்படின்னாக்கா a few and a little. அதை விடவே குறைவா தான் கொடுத்தாங்க, குறைவா தான் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னு நீங்க டிக்ளேர் பண்றீங்கன்னா அப்ப நீங்க சொல்ல வேண்டிய வார்த்தை வெரி ஃபியூ. சரிங்களா? எனக்கு I have very few friends அப்படின்னா எனக்கு கொஞ்சம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். குறைவான அளவுல தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். கொஞ்சோண்டு பட்டர் போட்டுக்கோங்க. இப்ப ஆ லிட்டில் சொல்லிடக்கூடாது, அது தேவையை விட குறைவு. இப்ப வந்து கொஞ்சோண்டு மட்டும் போடுங்க அப்படிங்கிற அந்த குறைவான அளவு அப்படிங்கிறதுக்கு வெரி லிட்டில், வெரி லிட்டில்னு சொன்னீங்கன்னாவே உங்களுக்கு கொஞ்சோண்டு தான் பட்டர் கொடுப்பாங்க. அப்ப அந்த மாதிரி அளவு மட்டும் போட்டா போதும். ஸோ வெரி லிட்டில்ங்கிறது குறைவான அப்படிங்கிற அந்த அர்த்தத்துல சொல்றது. ம் அடுத்தது வார்த்தை பாத்தீங்கன்னா இருக்கிறதுலே மிக குறைந்த அளவு அப்படின்னு சொல்றோம்னு வச்சுக்கோங்க. அப்ப வந்து நீங்க சொல்ல வேண்டிய வார்த்தை not much. Okay, not much அப்படிங்கிறது வந்து அன்கவுண்டபிள்க்கு. மச்சுங்கிற வார்த்தை எப்பவுமே பாருங்க அன்கவுண்டபிள்க்கு வரும். மெனிங்கிற வார்த்தை எப்பவுமே கவுண்டபிளுக்கு தான் வரும். How many visitors do you have அப்படின்னாக்கா ஒன்னு ரெண்டு மூணுன்னு எண்ண முடியும் தானே. அப்ப கவுண்ட் பண்ண முடியும்னாக்கா நீங்க மெனி யூஸ் பண்ணணும். How much knowledge did you get from this அப்படின்னு கேட்டனாக்கா உங்களுக்கு அறிவை எண்ண முடியுமா? முடியாது. அது கொஞ்சம் நிறைய அப்படின்னு நீங்க அந்த மாதிரியான வார்த்தை தான் சொல்ல முடியும். அது கவுண்டபிள் கிடையாது இல்ல. அதனால அப்ப மச் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்களா, no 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 not many friends அப்படின்னு நீங்க சொல்லலாம். நல்லா சாப்பிட்டீங்களான்னு, ஆஹ் கொஞ்சம் தான் சாப்பிட்டேன், not much food அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஸோ அப்படின்னா கொஞ்சோண்டு அப்படின்னு அர்த்தம். இது கொஞ்சோண்டு ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு அர்த்தம். ரொம்ப மிக குறைந்த அளவு அப்படிங்கிற அர்த்தத்துல நீங்க you can say this. ஓகேவா? ஸோ ஞாபகத்துல வச்சுக்கோங்க, நிறைய இருக்கிறதுலே டாப்பஸ்ட் இருக்கிறதுலே எக்கச்சக்கமா இருக்குது அப்படின்னா நீங்க என்ன சொல்வீங்க? பிளென்டி. சரிங்களா? அதுக்கப்புறம் அதை விட கொஞ்சம் கம்மி லாட் ஆஃப் சொல்லலாம். அப்புறம் அதை விட கொஞ்சம் கம்மினா இனஃப் சொல்லலாம். போதுமான அளவு இருக்கு அப்படின்னாக்கா இனஃப்ங்கிற வார்த்தை சொல்லுவோம். அந்த போதுமான அளவுல இருந்து கம்மி தான் உங்களுக்கு நிறைய வரும். போதுமான அளவுங்கிறத விட ஒரு ஸ்டெப் கம்மினாக்கா என்ன சொல்லலாம்? ஃபியூ சொல்லலாம், இல்லாட்டி அ லிட்டில் சொல்லலாம். அதையும் விட கம்மி அப்படின்னாக்கா வெரி ஃபியூ வெரி லிட்டில் சொல்லலாம். அதையும் விட கம்மி அப்படின்னாக்கா ஐயோ பத்தவே இல்லை, ஒண்ணுமே அவ்வளவு ஒண்ணும் இல்லை அப்படிங்கிற மாதிரியான அர்த்தத்துல நீங்க not many not much அப்படிங்கிற வார்த்தையும் போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ நான் இதை சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க உங்களுடைய இதுல அனலைஸ் பண்ணி எனக்கு இந்த விஷயம் நிறைய இருக்கு, கொஞ்சம் தான் இருக்குது அந்த மாதிரி யோசிச்சு இதுல எந்த வார்த்தை அதுக்கு பொருத்தமா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்து மேட்ச் பண்ணி போட்டு பேசி பழகுங்க. இப்படியெல்லாம் பேசி பழகுனா இங்கிலீஷ் ஈஸி தான். Thank you.